ஹாய் நண்பர்களே, welcome back to ungal vino channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை புதிய விண்ணப்பம் அப்ளை செய்வது எப்படி, அதாவது ஆல்ரெடி அப்ளை பண்ணாமல் இருப்பீங்களா, அவங்களாம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புது தகவல் படி புதியதாக மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பிக்க முடிவெடுத்திருந்தால், அதாவது புதுசாக நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகையில் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அடுத்த 4 மாதங்களுக்கு பிறகு, அதாவது அடுத்த 4 மாதத்துக்கு அப்புறமா இந்த திட்டம் வந்து விரிவாக்கம் செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போது இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் கூட என்ன பண்ணலாம், விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, புதுசாக விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா 4 மாதத்துக்கு அப்புறம் இந்த திட்டம் திரும்ப கொண்டு வராங்க, அதாவது நியூவாக அப்ளிகேஷன் வந்து போடுறதுக்கு. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரூபாய் 1000 48,000 மகளிருக்கு அவர்களது வங்கி கணக்கில் சென்ற மாதமே மேல்முறையீடு செய்தவர்களுக்கு செலுத்தப்பட்டது அப்படின்றத சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, 1000 வந்து மாதம் மாதம் வந்து போடுவாங்க. அதான் மகளிர் உரிமை திட்டத்தோட ஒரு கண்டிஷன். அதில் போன மாதம் வந்து மேல்முறையீடு செஞ்சுருப்பாங்கள்ல, சில பேர் வந்து அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆகிருக்கும், அதை நம்ம அப்பீல் பண்ணுவோம்னு சொல்லுவோம்ல. அப்படி பண்ணவங்களில் 48,000 பேர் மகளிருக்கு வந்து அவங்களோட கணக்கில் 1000 ரூபாய் அப்படின்றது வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த அறிவிப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆகுது, இந்த மாதிரி 4 மாதத்துக்கு அப்புறம் திரும்ப கொண்டு வர போகிறாங்க. ஸோ எல்லோரும் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததும் நம்ம சேனலில் வீடியோ வரும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணி அதுக்கேற்ற அந்த செகண்டில் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா? இது பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது பற்றின ஃபுல் நோட்டிஃபிகேஷன்ஸ் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து போய் சேரும்.